ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் ரொம்ப. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சின்ன விஷயம் தான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். முயற்சி, அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் ட்ரை பண்ணாமல் இருக்கிறது அவ்வளோக்கா நல்லதில்லை. ஸோ எதுவானாலும் இன்றைக்கே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அது மாதிரி ஸ்டார்ட் ஆனது தான் என்னுடைய ஜேர்னி. ஸோ என் ஜேர்னி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முடி மு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அட்லீஸ்ட் ஒரு லைக்காச்சும் பண்ணிட்டு போங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு ஹோப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைஃப்பில் எதையாச்சும் அச்சீவ் பண்ணணும், எதையாச்சும் நம்ம பண்ணணும் அப்படின்ற வெறி இருந்தாலே போதும். நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் அட்லீஸ்ட் அன்னைக்கு அதனுடைய இம்பேக்ட் க்ரியேட் பண்ணலனாலும் அட்லீஸ்ட் என்றைக்காச்சும் ஒரு நாள் அதனுடைய ரிசல்ட் கண்டிப்பாக நமக்கு நல்லதாக தான் கிடைக்கும். ஸோ நான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லதாக அமையணும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லைஃப்பில் எது வேணாலும் நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. முயற்சி கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு கை கொடுக்கும். அட்லீஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணலனாலும் பரவாயில்ல, மற்றவங்களுக்கு ஒரு கை தூக்கி விடுற மாதிரியாச்சும் நல்ல ஒரு நாலு வார்த்தை பேசுங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா அப்படின்றது கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு யாருமே இல்லை அப்படின்றது ஒரு பெரிய மைனஸாக இருந்தாலும் எனக்கு நான் இருக்கேனே அது போதுமே அப்படின்றது ஒரு ஹோப் எனக்குள்ளே கண்டிப்பாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு பர்சன்டேஜாச்சும் உங்களுக்கு நான் ஒரு motivation ஐ க்ரியேட் பண்ணியிருந்தால் ரொம்ப நன்றி. ஸோ முயற்சி பண்ணுங்கள், முயற்சி அடையார் கண்டிப்பாக அவங்களோட ரிசல்ட் நல்ல ஃபுல்லாக இருக்கும். So thank you, thank you so much. And இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Thank you so much, thank you.